तं श्यवधूतं समाश्रये ह्रीङ्कार्याः पादसम्पूज्यं हृदयानन्ददायकम् ஓம்காரானந்தபாதாப்ஜம் நமாமஹ சித்தசுத்தயே. நமः கூட்டஸ்தரூபாயை சித்ரூபாயை நமோ நமः. நமோ வேதாந்தவேத்யாயை புவனேஷ்யை நமோ நமः. மனிதர்களாக பிறப்பதற்கே மாதவம் புரிந்திருக்க வேண்டும். அதுல இந்த பாரத தேசத்துல நமக்கெல்லாம் இறைவன் ஒரு பிறவியை கொடுத்து ரிஷிகடன், பித்ருக்கடன், தேவகடன் என்ற கடமைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தியையும் கொடுத்து அதற்கு உறுதுணையாக அனைத்து வித கல்வி திட்டங்களையும் கொடுத்து அதன் மூலமாக தொழில் புரியவர்கள் தொழில் புரியவும் ஏற்பாடு செய்து அந்த தொழிலுக்கு உறுதுணையாக இருந்து குடும்பத்தை காப்பாற்றுவதற்கும் ஏற்பாடு செய்தது அத்தனையும் இறைவன் தான். அதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் இல்லை. அதே மாதிரி இந்த அவசரமான யுகத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடிய தேவதைகள் இரண்டு, ஒன்று மகாகணபதி, மற்றொன்று சண்டிகா பரமேஸ்வரி என்று சாஸ்திரங்களிலே ரிஷிகள் கூறியுள்ளார்கள். பூஜனீயௌ விசேஷேன கலௌ சண்டி விநாயகௌ என்று இந்த சண்டி ஹோம மந்திரமானது மார்க்கண்டேய புராணத்தில் 700 மந்திரங்களாக மகரிஷியானவர் நமக்காக போதித்து இருக்கிறார்கள். ஏன்னா பொதுவாகவே நாம் இன்றைய தினம் சிந்தித்து பார்த்தோமேயானால் நமக்கு துக்கம் இருக்கணும், அல்லது நோய் இருக்கணும், அல்லது ஏதோ ஒரு கஷ்டம் மனசுல இருந்து கொண்டு இருக்கணும். அந்த சமயத்துல தான் நாம இறைவனை மிகவும் வழிபடுகிறோம். மற்ற சமயங்கள்ல நம்மளுடைய வேலை உண்டு, நாம் உண்டு என்று வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அதனால அப்படி இந்த மார்க்கண்டேய புராணத்தில ஒரு மகாராஜா உங்களுக்கு ஆனந்தமாக ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணிட்டு தர்ம பரிபாலனம், பிரஜைகளுக்கெல்லாம் நல்லதையே செய்து கொண்டு வந்தார்கள். என்னைக்குமே உலகத்துல ஸ்ரேயாம்சி பகு விக்னானி, நல்ல காரியத்துக்கு பல இடையூறுகள் வரும், ஆனா அது பூர்த்தியாக நிறைவு பெறும். இதுதான் தொன்று தொட்டு வருது. அதே மாதிரி இந்த ராஜாக்கு எதிர்த்தரப்பு சைன்யங்கள்லாம் சேர்ந்து அவருடைய ராஜ்யத்தையும் அவரால் ஏற்படுத்தப்பட்ட அனைத்து விதமான சௌகரியங்கள், கோஷதனங்கள், ஒரு வைப்பு நிதிகள் அத்தனையுமே எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அதே மாதிரி ஒரு வியாபாரியானவர் இருந்தார். அவர் வைசியன் என்று சாஸ்திரத்தில் சொல்லுவார்கள். அவர் என்ன ஆச்சுன்னா, அவர் நிறைய வியாபாரங்கள்லாம் செய்து கொண்டே வந்தார், குடும்பத்தெல்லாம் காப்பாத்தி கொண்டு வந்தார். இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பேருடைய ஒரு துர்புத்தியினால அந்த வியாபாரியினுடைய குழந்தைகள், மனைவிகள் எல்லாரும் அந்த வியாபாரியினிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சுகத்தையும் வாங்கி கொண்டு அவரையும் தனியா விட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஏகாகி ஹயமாருஹ்யே ஜகாம கஹனம் வனம், இனிமே நமக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற முடிவில் ராஜா ஒரே ஒரு குதிரையை மாத்திரம், அது வயசான குதிரையை எடுத்துட்டு அவர் காட்டுக்கு போயிட்டார். இந்த வியாபாரி என்ன பண்ணான்னா, இந்த வியாபாரியும் நம்மளையும் எல்லாரும் கை விட்டாங்க, இனிமே யாரையும் நம்மளால நம்ப முடியல, நமக்கு இனிமே ஒரு ஞானம் தான் வேணும், வயசும் ஆயாச்சு, இனிமேல் கொண்டு நாம எல்லாரோட போராடி திருப்பி நாம புது வியாபாரங்கள்லாம் ஆரம்பிச்சு பண்றதுக்கு இதெல்லாம் வேண்டாம், அதனால யாருக்கும் நாம இடையூறு இல்லாம நாமளும் காட்டிலேயே போய் இருப்போம், அங்க அப்படியே தானா விழக்கூடிய பழங்கள் இலைகள் சாப்பிட்டுட்டு அந்த நதியில குளிச்சுட்டு அப்படியே நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த வியாபாரியும் அங்க போயார். இப்ப நாமளே ஏதோ ஒரு கோயிலுக்கு போறோம், 10 வருஷம் முன்னாடி பார்த்தவர்களை பார்த்தோம்னா நமக்கு ஒரு சந்தோஷம் வருது, 10 நிமிஷம் பேசுற மாதிரி. இந்த ராஜாவும் அந்த வியாபாரியும் சந்திக்கும் பொழுது இந்த ராஜா என்ன பண்றாருன்னா, அவருடைய கஷ்டங்கள்லாம் அத்தனையும் அவர்கிட்ட பகிர்ந்துக்கிறார், வேற யாரும் இல்லையே. இந்த வைசியன் என்ன பண்றான்னா, உனக்காவது பரவாயில்லப்பா, பெரிய ராஜாங்கம், அதுக்கு ஆசைப்பட்டுட்டு உன்னை காட்டுக்கு அமிச்சாங்க, என்னோட துக்கத்தை கேட்டேன்னா அதை விட பெரிய துக்கம், நான் யாரு உற்றார் உறவினர் குடும்பங்கள்னு நினைச்சேனோ அவங்க எல்லாமே என்னை காட்டுக்கு அனுப்ப முடியாது பண்ணிட்டாங்க, அதனால நம்ம ரெண்டு பேருமே இப்ப முனிவருடைய வாழ்க்கையை வாழ்வோம் என்று முடிவு செய்து கொண்டு அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது தினமும் அப்படியே சற்று எங்கேயாவது சுத்தி வரும் பொழுது பார்த்தாங்க, ஒரு தத்ர விப்ர ஆசிரமாபியாசே வைசியமேகம் ததுருசதா. இந்த வியாபாரி அப்படியே பார்க்கறான். ஏன்னா அவனுக்கு எல்லா பொருளையும் பார்த்து பார்த்து பழக்கம். ஏன்னா அப்பதான் ஒரு ரூபா பொருளை 10 ரூபாய்க்கு விற்க முடியும். அதனால அது வேற ஆணி வேறா எல்லா பொருளையும் அவன் வேர் ஊன்றி பார்ப்பான்.
இந்த இதில் ஜனம் சச்சிதானந்தால உஷா மாமி கூப்பிட்டே இருக்கா, என்னன்னு பேசிடுங்க.
அப்படியே பார்க்கும்பொழுது பார்த்தா அங்க ஏதோ ஒரு குடிசை தெரிகிறதுப்பா, அங்க நிச்சயமா யாரோ ஒரு முனிவர் இருப்பார், அவரை போய் நாம சரணடைவோம் அப்படி நாம இப்ப போர்டெல்லாம் பார்த்துட்டு ஜோசியர்கிட்ட இதற்கெல்லாம் போற மாதிரி அவன் என்ன பண்ணான்னா, இவன் சொன்ன உடனே இந்த ராஜாவும் சுரதங்கிற ராஜாவும் சமாதிங்கிற ஒரு வியாபாரியும் சேர்ந்து சுமேதஸ்ங்கிற ஒரு முனிவரிடத்தில் சரணடைகிறார். அப்பொழுதுதான் அவர் இந்த ஹோமத்தை உபதேசம் செய்கிறார். 700 மந்திரங்கள் பா, இதுல ஆதி மகாகாளி, ஆதி மகாலட்சுமி, ஆதி மகா சரஸ்வதி என்று 3 பேரும் சேர்ந்து உலகத்தை காப்பாற்றுகிறார்கள். மங்களத்தை எல்லாம் கொடுத்து நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியவர் காளி தேவியாகவும், நம் வாழ்க்கைக்கு வேணுங்கிற அனைத்து சுகங்களை கொடுக்கக்கூடியவர் லட்சுமியாகவும், இது ரெண்டு பத்திரம் இருந்தா பத்தாது, நல்ல அறிவு வேணும். அப்பதான் அதை நல்லதா நாம பயன்படுத்த முடியுங்கிறதுக்காக மகா சரஸ்வதி தேவியாகவும் இந்த 700 மந்திரங்களிலே காட்டி, அந்த 700 மந்திரத்தை என்னென்ன மாதிரி ஹோமம் பண்ணினா இத்தனை பலன்கள் கிடைக்கும் என்பதை சொல்லி, காட்டுல கிடைக்கக்கூடிய வஸ்துக்கள் எது இருக்கோ அதெல்லாம் எடுத்து அந்த மண்ணை அப்படியே ஒரு குழி போட்டு நீங்க ஹோமம் செய்து வாருங்கள். ஏவம் சமாராதயதோஹோ திரிபிர் வருஷைர் யதாத்மனோ பரிதுஷ்டா ஜெகத்தாத்ரி பிரத்யக்ஷம் பிராகச்சண்டிகா. அந்த சுமேதங்கிற முனிவர் இந்த ராஜாட்டையும் இந்த வியாபாரிட்டையும் 3 வருஷ காலம் இடைவிடாமல் பூஜை ஹோமம் எல்லாம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அம்பாள் வந்து நேரடியா வந்து உனக்கு வேணுங்கிற வரங்களை கொடுப்பார் என்று இந்த பூஜையெல்லாம் அவர் வந்து உங்களுக்கு நிறைய உபதேசங்கள்லாம் செய்து வைக்கிறார். உடனே இவங்க 2 பேரும் சேர்ந்து இதே மாதிரி பூஜைகளை செய்து வருகிறார்கள். அதுக்கப்புறம் 3 வருஷம் முடிஞ்ச உடனே அம்பாள் பிரத்யட்சமாகி இந்த ராஜாவினிடத்தில் உனக்கு என்னப்பா வேணுங்கிறார். அவனுக்கு சத்திரியன் ரஜோகுணம் உடையவன், திருப்பி நான் மீண்டும் அரசாளணுங்கிற ஒரு எண்ணமே அவனுக்கு வருது. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, நீ மன்வந்தரத்துக்கே அதிபதியாவே, கவலைப்படாதேன்னு. இப்ப நாம கோவிலுக்கெல்லாம் போனோம்னா இப்ப வைவஸ்வத மன்வந்தரேன்னு சங்கல்பம் சொல்லுவாங்க. சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணா த்விதீய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே. இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் விஸ்வாவசு வரா மாதிரி இந்த வைவஸ்வத மனு முடிஞ்ச உடனே அடுத்த மனு சாவர்ணிஹி மனு. அதனாலதான் இது கடைசி மந்திரம் சாவர்ணிர் பவிதா மனு அப்படிங்கிறது முடியும். இந்த வியாபாரி என்ன பண்ணான்னா, எனக்கு ஞானம் மாத்திரம் போதும், வேற எதுவுமே வேண்டாம். சில பேர் இன்னும் கேட்கிறான், எனக்கு மோட்சம் வேணும், ஞானம் வேணும் அப்படின்னு. அதனால தவ ஞானம் பவிஷ்யதி, உனக்கு உத்தமமான ஞானம் கிடைக்கும் அப்படின்னு அம்பாள் அனுகிரகம் பண்றதாக இருக்கு. அப்பேற்பட்ட இந்த ஹோமத்தை வருஷத்துல ஒரு முறையாவது வீடுகளில் செய்ய வேண்டும் என்று எழுதியுள்ளார். ஆனா இன்னைக்கு இந்த வேத சாஸ்திரங்களை குருகுல கல்வியாக ஒரு முறையில படிக்காததுனால சண்டி ஹோமம் வீட்டில் செய்யக்கூடாது அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. நித்தியம் ஆயத்தனே மமா சரத்காலே மகாபூஜா கிரியதே யாஜ வாருஷிகி. வருஷத்துல ஒரு முறையாவது இந்த ஹோமத்தை ஒரு தொழிற்சாலையிலேயோ அல்லது கல்விச்சாலையிலேயோ அல்லது தேவாலயத்திலேயோ செய்தோமேயானால் அந்த இடத்துல தத்திர சாநித்தியம் பவிஷ்யதி. நான் இந்த இடத்தை விட்டு போகாம சாநித்தியமாக இருந்து மக்களுக்கு நான் அருள் செய்கிறேன் என்று 12வது அத்தியாயத்தில் அம்பாளே வாக்கு சொல்லியிருக்கிறார். இதை நாம நர்மதா பதிப்பகம், ராமகிருஷ்ணா மடம் இதெல்லாம் தமிழ்லேயே அர்த்தத்தோட புஸ்தகம் போட்டிருக்காங்க. இப்போ 1900 110, 120 போட்ட தமிழ் புஸ்தகம் எல்லாம் கூட இருக்கு. ஆனா இன்றைய தினம் நாம் அந்த தமிழை படித்தோமே ஆனால் 10 திருப்பு படிச்சாதான் 2 வரி புரியும். ஆனா அதுக்கு சுலபமா பகவான் அமைச்சு ராமகிருஷ்ணா மடம், நர்மதா பதிப்பகம், இன்னும் பல பேர்கள் இந்த தேவி மகாத்மியம் என்று பெயருடைய புஸ்தகத்தை நமக்காக அர்த்தத்தோட வடிவமைத்து கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் நமக்கு சமஸ்கிருதத்துல மந்திரம் படிக்க முடியலன்னா கூட அந்த கதையை படிச்சாலும் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அதனால அப்பேற்பட்ட ஒரு மகத்தான புண்ணிய காரியம் அடியனுடைய சத்குருநாதர் சாந்தானந்த மகாசுவாமி அவர்கள் 1956ஆம் ஆண்டு ஒரு புவனேஸ்வரி சித்திரப்படத்தை வைத்து கோடி அர்ச்சனை செய்தார்கள். அதனை தொடர்ந்து இந்த மாதிரி வேள்விகள் நிறைய செய்தார்கள். வருஷத்துல 27 நாள், 48 நாள், 108 நாள் இந்த மாதிரி எல்லாம் எல்லா இடத்துலையும் செய்தாங்க.
அப்ப செய்யும் பொழுது மக்கள் சக்தி நிறையா வந்து சேர்ந்தது அவரிடத்தில். அதன் அடிப்படையில் ஜெகன்மாதா புவனேஸ்வரியை 6/6/1962 ஆண்டு புதுக்கோட்டையில புவனேஸ்வரியை பிரதிஷ்டை பண்ணார். இப்ப எப்படி காசி விசாலாட்சி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சின்னு சொல்றோமோ அதே மாதிரி புதுக்கோட்டைன்னா புவனேஸ்வரிங்கிற எல்லோரும் சொல்ற அளவுக்கு அதை கொண்டு வந்து நிறுத்தினவர் சாந்தானந்த மகாசுவாமிகள். அந்த புவனேஸ்வரி ஸ்தாபனமாகி 63 ஆண்டுகள் முடிந்தாச்சு. பிறகு ஓம்காரானந்த மகாசுவாமிகள் அவர்கள் 2017ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து நிறைய எங்களோடெல்லாம் சிந்திச்சு 2019ஆம் ஆண்டு ஒரு திருப்பணியை துவங்க வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டு, இந்த திருப்பணி செஞ்சோமேயானால் கண்டிப்பாக 2-3 வருஷம் ஆகும். நாம பாலாலயத்துக்குன்னு ஒரு ஆனந்தமா ஒரு கோவில் கட்டிட்டு அப்புறமா கல் திருப்பணி பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணி ஒரு 4000 சதுரடியிலே பரிவார தேவதா சகிதமாக ஜெகன்மாதா புவனேஸ்வரியை வைத்து பிப்ரவரி மாதம் 2020ஆம் ஆண்டு 10ஆம் தேதி அன்னைக்கு அந்த கும்பாபிஷேகத்தை ஓங்காரானந்த மகா சுவாமிகளும் நானும் சேர்ந்து அந்த இடத்துல செய்து வைத்தோம். அதனைத் தொடர்ந்து இந்த திருப்பணி வேலையானது துவங்கி நடைபெற்றது. மொத்தம் 13,100 சதுரடிகள் இது கல்ஹார திருப்பணி. நம்ம தஞ்சாவூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவையாறு தர்ம சம்வர்த்தனி கோவில் இருக்கும். அந்த தர்ம சம்வர்த்தனி கோவிலை முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு புவனேஸ்வரிக்கு நாமெல்லாம் ஒரு கல்ஹார திருப்பணி பண்ணணும்னு சங்கல்பம் செய்து அந்த திருப்பணியானது 90% வேலை முடிஞ்சாச்சு. கீழெல்லாம் கருங்கல் போட்டாச்சு, மேலேயும் கருங்கல் ஃபுல்லா போட்டாச்சு. மகாகணபதி, சுப்பிரமணிய சுவாமி, ஜெகன்மாதா புவனேஸ்வரி, ஜட்ஜு சுவாமிகள், கிழக்கு வாயில் கோபுரம், இந்த கோபுர பணிகளும் முடிஞ்சது. துர்கை கோபுர பணி அடுத்த வாரம் முடிஞ்சிடும். இப்ப ஆக மொத்தம் இந்த கல்ஹார திருப்பணி வேலையானது சங்கல்பம் செய்த பிரகாரம் பூர்த்தி ஆயாச்சு. இருந்தாலும் அதுக்கு மேல சிலது என்னன்னா 2 கல்லு சேர்ந்து தானே வைக்கிறாங்க மேல. அப்ப 13,100 சதுரடி அப்படி 2 கல்லு சேர்ந்து வைக்கும் பொழுது அதுக்கு மேல வெதரிங் கோர்ஸ் எல்லாம் போட வேண்டியது. ஏன்னா மழை வந்தா ஜலம் உள்ள வராம இருக்கிறதுக்காக அந்த வேலைகள். அப்புறம் மின் விளக்குகள், ஒளி ஒளி அமைப்புகள், அங்க அந்த கோவிலை நடத்தக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு நைவேத்தியம் செய்வதற்கு ஒரு மடப்பள்ளி, பவர் ரூம், அதுக்கப்புறம் ஒரு சேஃப் ரூம் எல்லாமே அந்த கல்ஹார திருப்பணிக்குள்ளேயே வரா மாதிரி அமைச்சு உங்களுக்கு முதல்ல என்ன பண்றோம் அப்படின்னா, பரிவார தேவதைன்னா கிட்டத்தட்ட 16 மூர்த்திகள் அங்க வருது. அபீஷ்டவரத மகாகணபதி, பஞ்சமுக ஹேரம்ப கணபதி 11 அடி உயரம், பஞ்சமுக ஆஞ்சநேயர் 11 அடி உயரம், பஞ்சகர்ம விஸ்வகர்மா தேவத்தச்சனோட 5 விக்கிரகங்கள், ஞானஸ்கந்த முருகர், குரு பீடங்கள், அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி, அதற்கு பிற்பாடு உங்களுக்கு தட்சிண காளிகாதேவி, ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், தன்வந்தரி மகாவிஷ்ணு, கஷேத்திரபாலர் பொற்பனக்கோட்டை முனீஸ்வரர், ஏற்கனவே 126 வருஷத்துக்கு முன்னாடி குருவாக திகழ்ந்து அங்க சமாதி அதிஷ்டானமா இருக்கக்கூடிய ஜட்ஜி சுவாமிகள் என்று போற்றப்படும் சத்குரு சதாசிவ பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத மகாசுவாமிகள், அவருக்கு அணுக்க தொண்டர் கைவல்யானந்த சரஸ்வதி அவதூத சுவாமிகள், அதுக்கப்புறம் ஜெகன்மாதா புவனேஸ்வரி, புவனேஸ்வரிக்கு முன்னாடி மகாமேரு, புவனேஸ்வரிக்கு நேர் எதிர்த்தா மாதிரி 18 கையோட துர்கை, அஷ்டாதச புஜ மகாலட்சுமி துர்காதேவி 10 அடி உயரத்துல. அதுக்கு முன்பாக இதே மாதிரி ஹோமங்கள் நித்தியப்படி செய்வதற்காக ஒரு ஹோமகுண்டம், இது அத்தனையும் அமைத்து பக்கத்துல அந்த பாடசாலை கட்டடத்தையும் கொஞ்சம் புனரமைப்பு பண்ண வேண்டியது. 1974ஆம் ஆண்டு முதல் அங்க வேத பாடசாலை நடக்கிறது. அந்த பாடசாலை கட்டடத்தையும் நாம கொஞ்சம் சீர்படுத்த வேண்டியிருக்கு. இத்தனை பணிகள்லாம் முடிஞ்சு அடுத்த மாசம் 19ஆம் தேதி இந்த யஜ்ஞாலயாலேருந்து நாங்க புவனேஸ்வரியை ஒரு பாலாலயமாக செய்கிறோம். ஜூன் மாசம் 1, 2, 3, 4, 5, 5 நாட்களுக்கு 10 காலம் பூஜைகள்லாம் செய்து 8 கால வேள்விகள் செய்து ஜெகன்மாதா புவனேஸ்வரிக்கு மகா கும்பாபிஷேகம் செய்கிறோம். சாந்தானந்த சுவாமிகள் ஒரு பக்தி பிரச்சாரத்திலே ஒரு வேத பாடசாலை இந்த மாதிரி யாக அனுஷ்டானங்கள்ல தான் அவர் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய 3 ஆசிரமத்திலையும் நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த புதுக்கோட்டையிலேருந்து அவர் துவங்கி சேலம் ஸ்கந்தாசிரமம்னு உடையாப்பட்டிக்கு அருகே கன்னிமார் ஓடையின் பக்கத்துல ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமம்னு அங்க பிரம்மாண்ட ஸ்தாபனம் பண்ணியிருக்கார். 1994ஆம் ஆண்டுக்கு அப்புறமாக 2002ஆம் வருஷத்துக்குள்ள இங்க நம்ம சேலையூர் என்று சொல்லக்கூடிய ராஜகீழ்பாக்கத்துல பிரம்மாண்டமா ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமம் அமைந்திருக்கிறார். அவருடைய ஒரு பரிபூர்ண அனுகிரகத்தினாலையும் ஓம்காரானந்த மகாசுவாமிகளுடைய அருட்சங்கல்பம், மகான்களுடைய சங்கல்பங்கள்லாம் சத்திய சங்கல்பமா இருக்கும்.
அதாவது வழக்கத்துல சொல்றோமே, லேட்டா ஆனாலும் லேட்டஸ்டா எல்லாம் முடியும்னு. அது மாதிரி நாங்க ஒரு 3 வருஷத்துக்குள்ள இந்த திருப்பணியை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு திட்டங்கள்லாம் போட்டு கணக்கெல்லாம் போட்டோம் நாங்கள். இருந்தாலும் அந்த கணக்குக்கெல்லாம் மேல அம்பாள் எங்களுக்கும் சக்தியை கொடுத்து உங்களை மாதிரி உள்ள பக்தர்களையும் எங்களுக்கெல்லாம் உதவிகரமா இருக்க வைத்து அந்த திருப்பணி இன்னைக்கு ஒரு 27 கோடி ரூபாயில பூர்த்தி ஆகுது. அதுல நாங்க குருநாதர் அனுகிரகத்தோடையும் ஜெகன்மாதா அனுகிரகத்தோடையும் 22 கோடி ரூபாய் வேலையை பூர்த்தி பண்ணியிருக்கோம். இது அத்தனையும் நாங்க பண்ணியிருக்கோம்னா நாங்க எங்களால முடிஞ்ச ஒரு உழைப்பை தான் கொடுக்குறோம். ஆனா என்னன்னா அத்தனை மக்களையும் அம்பாள் மேல பக்தி உள்ள நல்ல உள்ளங்கள், குருநாதர் மேல ஒரு அன்பு உள்ள, அதே சமயத்துல பக்தி இருக்கக்கூடிய ஒரு அன்பு உள்ளங்கள்லாம் சேர்ந்து சிறு துளி பெருவெள்ளம்னு அவரவர்களால முடிஞ்ச காணிக்கைகளை கொண்டுதான் அந்த கோவிலானது கட்டப்பட்டிருக்கு. அது தனியார் அறநிலையமாக சாந்தானந்த சுவாமிகள் அதுக்குரிய பாங்கெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால அது தனியார் அறநிலையமாக வைத்து ஒரு குரு பீட்டமாக அதை அமைத்து அந்த இடத்துல அப்படியே தொடர்ந்து செய்து வரும். இது 5வது தலைமுறையாக அடியேன் பொறுப்பேற்று அந்த இடத்துல பணிகள்லாம் செஞ்சிருக்கோம். என் கடன் பணி செய்து கிடைப்பதே. நாம தெய்வ தொண்டு செஞ்சோமேயானால் எல்லாமே நடக்கும், உலகம் பூரா நன்னா இருக்கும். நமக்கு ஒரு காலம் மட்டும்தான் எல்லா வேலையும் நம்மளால செய்ய முடியும். 20 வயசுல இருந்த பலம் நமக்கு 40 வயசுல இருக்கான்னு சிந்திச்சு பார்த்தோம்னா இல்லை. 40 வயசுல இருந்த பலம் 60 வயசுல இருக்கோம்னா இல்லை. அதே மாதிரி நம்ம அப்பா செஞ்ச ஹார்டு ஒர்க்கெல்லாம் பையங்க செய்யறாங்களான்னா அது முடியல. அதனால மாறிக்கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் இந்த பகவானுடைய அனுகிரகத்தினாலையும் சத்குருநாதர்களுடைய அனுகிரகத்தினாலையும் ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவியினுடைய அனுகிரகத்தினாலையும் இதே மாதிரி ஊர் ஊரா போய் ஹோமங்கள் செய்து அங்கங்க வரக்கூடிய 100 பேர் 150 பேர் பக்தர்களை ஒருங்கிணைந்து அதே மாதிரி பெரிய தொழிற்சாலைக்கெல்லாம் போய் பார்த்து நல்ல அவங்களெல்லாம் பேசி இந்த ஒரு காணிக்கைகளை பெற்றுதான் இந்த திருப்பணியானது நடக்கிறது. நாம கிட்டத்தட்ட இந்த மார்ச் மாசம் 10ஆம் தேதிக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சாகணும். ஏன்னா மே மாசம் 10ஆம் தேதிக்குள்ள எல்லா வேலையும் முடிக்கணும். ஏன்னா மே மாசம் 20 நாள் நமக்கு நேரம் இருந்தாதான் யாகசாலை எல்லாம் அமைச்சு 120 வேதியர்களை வைத்து நாம் கும்பாபிஷேகம் பண்றோம்.
இத்தனை பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோவில் கட்டியிருக்கோம். 120 வேதம் படித்த ஐயர்களை வைத்து இந்த கும்பாபிஷேகத்தை நாம் செய்ய போகிறோம். அங்கே வரக்கூடிய மக்கள் அனைவருக்கும் தங்குவதற்கு வசதி, அன்னதான வசதி எல்லாமே ஏற்பாடு பண்ணி, அதுக்கெல்லாம் நிறையா ஒரு ஃபைல்லாம் ஏற்பாடு பண்ணி அதெல்லாம் மார்க் பண்ணி இந்த அருண் எக்ஸல்தோ அவரும் என்னோட சேர்ந்து பொறுப்பாக நிறையா வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே வியாசநாராயணன்ஜி, அங்கே இருக்கிற அறங்காவலர்கள் எல்லாரும் வந்து சேர்ந்து இது அத்தனையும் இந்த பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாரும் இந்த சண்டி ஹோமத்தோட நோக்கம் நம்ம குடும்பம் வாழையடி வாழையாக எல்லாம் சௌக்கியமாக இருக்கணும். நாம் நினைச்ச காரியங்கள்லாம் அத்தனையும் நிறைவேறி உலகத்துக்கு நாம் உபகாரங்களா இருக்கணும். ஒரு கம்பெனி வச்சு நடத்துறோம்னா நீங்க ஒரு எத்தனை குடும்பத்தை காப்பாற்றுவீங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு பகவான் இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்காருல்ல, அந்த அனுகிரக சக்தி உங்கள்கிட்ட இருக்கு. அது மாதிரி இன்னும் நாம இது பூர்ண தர்மம்னு பேரு. இந்த மாதிரி கோவில்லாம் கட்டி குளமெல்லாம் வெட்டி நாம படிப்புக்கு உதவி செய்தல், அன்னதானம் செய்தல், இப்படி எல்லாம் செஞ்சோமேயானால் வந்து உங்களுக்கு நமக்கு எல்லா விதமான அருளும் கிடைக்கும். இந்த விசேஷ மகா பூர்ணாகுதி நடைபெற்று எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கப்படும். எல்லாம் அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருந்தே தரிசனம் பண்ணுங்க. அப்பதான் அவங்க ஹோமகுண்டத்துல சமர்ப்பணம் பண்ணக்கூடிய அத்தனை திரவியத்தையும் உங்க கண்ணால பார்க்க முடியும். எல்லாம் மனசால பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே உட்கார்ந்துருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பூர்ணாகுதி முடிஞ்ச உடனே தமிழ் பிரார்த்தனை, எல்லாருக்கும் பிரசாதங்கள்லாம் கொடுப்போம். எல்லாரும் அமைதியாக இருந்து பூர்ணாகுதியை கண்டுகளித்து எல்லாம் வல்ல சண்டிகாதேவி புவனேஸ்வரி சமஸ்த குருமார்களுடைய அனுகிரகத்தையும் பெற்று சுகானந்த சுகவாழ்வு வாழ வேண்டும் என்று நானும் குருநாதர்களையும் ஜெகன்மாதா புவனேஸ்வரிகள் தேவியையும் பிரார்த்தித்து எல்லோரையும் வாழ்த்துகிறேன்.
கார் நிற்கிது, அந்த டிஸ்டர்பன்ஸ் ரோடு போடுறாங்களா, அதை எடுக்க போகிறாரு.
ஜெய் குரு தத்தா, ஸ்ரீ குரு தத்தா, குருதேவ தத்தா.